வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாருங்கள், பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது, பிரண்டை தான். பிரண்டையில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது தட்டை பிரண்டை, சதுர பிரண்டை, உருண்டை பிரண்டை அப்படின்னு சொல்லிட்டு புளி பிரண்டை நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு வந்து கிடைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சதுர பிரண்டை தான் கிடைக்கும் அடிக்கடி. இதில் வந்து நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இது எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல, அதாவது இந்த வேலிகளில், அதில் தான் வந்து அதிகமாக அது வந்து இது கிடைக்கும். இதில் வந்து ரொம்ப மருத்துவ பலன் வந்து அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினாக இதை வந்து நறுக்கி, அதாவது இந்த மேலே இருக்க தோல் இதெல்லாம் வந்து நாரெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வந்து நறுக்கணும். ஏன்னா அது வந்து அரிப்புத்தன்மை இருக்கும். அதில் நம்ம கட் பண்ணும் போதே வந்து சாறு பட்டால் கூட கையில் வந்து ஒரு நமைச்சல் அரிப்பெல்லாம் இருக்கும். அதனால் எண்ணெயை தடவிட்டு வந்து இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நெய்யிலையோ இல்லை நல்லெண்ணெயிலையோ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாய், புளி, உப்பு மட்டும் சேர்த்து அதை வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் அதில். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் எல்லாத்துக்குமே நல்லது. அந்த குடலில் வந்து தேங்கி இருக்க கொழுப்பு வந்து இருந்து இந்த இதயத்துக்கு வந்து ரத்தம் போகுது பார்த்திங்களா, அந்த குழாயில் அடைப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கு 2 முறையாவது நீங்கள் இந்த பிரண்டை துவையல் சாப்பிடும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து கிளியராக இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தலையில் வந்து நீர் கோர்த்துருச்சு, சளி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பின்னாடி ஸ்பைனல் கார்டு அப்படியே தலைவலி கீழே வந்து இறங்கி ஒரு கட்டியாக வந்து மாதிரி சளி மாதிரி மாதிரி ஒரு பிசு பிசு தன்மையாக மாதிரி அந்த மூச்சு பிடிச்ச மாதிரி வலிக்குது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வலிக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரண்டை வந்து அவ்வளோ ஒரு க்யூர் ஆகும் இந்த பிரண்டை துவையல் வந்து சாப்பிட்றதுனால. அப்புறம் மெயினாக அதில் வந்து நார் இருக்கிற அந்த நார் சத்து இருக்கிறதுனால பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ரத்தம் மூலமாக போகிறவங்க, நார்மல் மூலம், இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து பிரண்டையை சாப்பிட்றப்ப நல்ல பெனிஃபிட் வந்து உங்களுக்கு வந்து உடனே தெரியும். அதோடய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உடனே தெரியும். அதனால் இது வந்து ரொம்ப இப்போ கிடைக்க மாட்டேங்குது. எப்போ கிடைச்சாலும் வந்து இதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. அதாவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் கூட வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. இந்த பெண் பிள்ளைகள் வந்து மாதவிலக்கப்போ ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி, அந்த வலியெல்லாம் கூட இந்த பிரண்டை துவையல் வந்து நம்ம வந்து சாப்பிட்றப்ப, பிரண்டை வந்து வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கிறப்ப அது வந்து க்யூர் ஆகும். அப்புறம் என்ன அப்படின்னு மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் எலும்பு, அந்த கை மூட்டு, கால் மூட்டு, அந்த ஜாயிண்ட் எல்லாம் வலிக்கும் இல்லையா, அந்த மூட்டு வலின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் கூட இந்த பிரண்டை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது ஒரு பெனிஃபிட்டு, அவ்வளோ ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது.
இந்த கை காலில் அடிபட்டு வீக்கமெல்லாம் வருது பார்த்திங்களா, அந்த வீக்கத்துக்கு கூட இந்த பிரண்டை சாறை வந்து எடுத்து நம்ம வந்து அந்த லைட்டாக சூடு போயிட்டு தடவுறாங்க. அந்த வலிக்கு வலி நிவாரணிகள்லாம் அதில் வந்து பிரண்டையிலேருந்து வந்து தயார் பண்ணுறாங்க. இது வந்து தடவுறப்ப பார்த்திங்கன்னா அந்த வீக்கெல்லாம் கூட வந்து குறைஞ்சிரும். இந்த பிரண்டை துவையல் வந்து சாப்பிட்றதுனால பார்த்திங்க அப்படின்னா உடல் வந்து சுறுசுறுப்பாகும். ஒரு சுறுசுறுப்பு தன்மை வந்து நம்ம கொடுக்கும். மூளை நரம்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலத்தை கொடுக்கும். எலும்புகளுக்கு வந்து நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த பிரண்டை. வாரத்தில் வந்து 2 முறையாவது நீங்கள் இந்த பிரண்டை துவையல் வந்து செய்து சாப்பிடணும். மன அழுத்தத்தை வந்து இது குறைக்கக்கூடியது. அது மாதிரி வாய்வு பிரச்சனையை வந்து சரி பண்ணும். அடிக்கடி இந்த வாய்வு தொந்தரவுகளால் அவதிப்படுறவங்க வந்து டேப்லெட்லாம் எடுக்காமல் அடிக்கடி வந்து இந்த பிரண்டை எடுக்கிறப்ப வாய்வு பிரச்சனையை வந்து இதை சரி பண்ணும். இந்த பல் ஈறுகளில் வந்து ரத்தம் வரும் பார்த்திங்களா, அதை வந்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிரண்டையை வந்து நம்ம வந்து உணவில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து குறையும். இது மாதிரி நிறையா மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. வேலி ஓரமாக தானே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசால்ட்டாக இல்லாமல் இதோட மருத்துவ பலன் வந்து தெரியாமல் பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வாங்கி இதை பயன்படுத்துங்க. ஆரோக்கியமான வாழ்வே அவசியமானது. Thanks for வாட்சிங். Thank you.